ஒன்றுதான், அங்கு போய் நான் என்ன செய்ய என்று இறுதியாக என் அண்ணனிடத்தில் கேட்கிற போது, நீங்கள் அங்கு போய் இறங்குங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துவிடும், அதை செய்யுங்கள் என்றால் இறங்கினேன், தெரிந்தது, செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவுதான். அவரே சொல்வார், விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையே. வைரக்கற்களை விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு எறிந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை முழுமையாக நேசிக்க வேண்டும், தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். 14 வயதில் வீட்டை விட்டு வெளியேறிய மகன், ஆனால் அந்த வயதில் இருந்து தனக்கு கொடுக்கிற காசை சேர்த்து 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 தன் தாயகத்தின் விடுதலைக்கு துப்பாக்கி வாங்கியவன் உலக வரலாற்றிலே நம் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரனாத்தான் இருக்க முடியும். எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை அடைய முடியாது. முதலில் அவர் தன் உடன் பிறந்த உறவுகளையும் பெற்ற தாய் தந்தையும் உற்றார் உரிமையை துறந்தார். ஒரு போராட்டக்காரனுக்கு, ஒரு லட்சியக்காரனுக்கு, ஒரு கொள்கை வீரனுக்கு, ஒரு புரட்சியாளனுக்கு குடும்ப உறவை விட கொள்கை உறவே முதன்மையானது என்ற கோட்பாட்டை கொண்டு வெளியேறினார்.
செத்த பிணத்தை கொண்டு சிரிச்சுட்டான் சிங்கள. எங்க அக்காவையும் தங்கச்சி மறந்துட்டு போங்கிறான். எப்படி இருக்கு பாரு. என் அப்பாவையும் அம்மாவையும் மரத்துல கட்டி வச்சுட்டு என் தங்கச்சியை கண் முன்னாடி, என் தாய் தந்தை கண் முன்னாடி கதற கதற வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்சுட்டான். இந்த கொலையை வந்து, இந்த கொலை தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு உயிர் உறுப்புக்குள்ள துப்பாக்கி செலுத்தி வெடிக்க வச்சு கொன்னுட்டான். இதெல்லாம் மறந்துடணும்.